ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுவதும் தேயிலை பலராலும் விரும்பி குடித்து வரும் ஒரு அற்புதமான பானம். அதிலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கு தேயிலை குடிப்பவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். ஒவ்வொரு நாளும் சூடான தேநீருடன் அந்த நாளை தொடங்க இந்தியர்கள் விரும்புகிறார்கள் என ஆய்வுகள் சொல்கிறது. இதுல பல்வேறு வகையான தேயிலையில கிரீன் டீ ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துபவர்களுக்கு மிக முக்கியமானதாக கருதப்படுது. குறிப்பா காலையில் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு கிரீன் டீ நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் என சொல்லப்படுது. இந்த கிரீன் டீயை தொடர்ந்து குடித்து வந்தா தொப்பை கொழுப்பை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம உடல்ல உள்ள பல்வேறு உறுப்புகளின் செயல்பாடுகளை ஆரோக்கியப்படுத்துது. கிரீன் டீயை தொடர்ந்து குடித்து வருவதன் மூலமா அது நம்முடைய இளமை பொலிவை அதிகரிக்குது. கிரீன் டீல எபிகல்லோ கேடசின் காணப்படுது. இந்த கேடசின்கள் என்பது ஆன்டி ஆக்சிடென்ட்களின் ஒரு குழு. இது செல்கள் சேதமடைவதை தடுக்க உதவுது. நம்முடைய செல்களை புத்துணர்ச்சி அடைய செய்து முகத்திற்கு இளமை பொலிவை கொடுக்குது இந்த எபிகல்லோ கேடசின். கிரீன் டீ நம்ம மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்குது. கிரீன் டீ குடிக்கும் பொழுது மூளையின் அறிவாற்றல் சீராம் மேம்படும். இது நல்ல மனநிலையை கொடுக்குது. சிறப்பாக கவனம் செலுத்த உதவுது. இதுக்கு முக்கிய காரணம் கிரீன் டீல இருக்கக்கூடிய காஃபின் மற்றும் எல் தியானின். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது கிரீன் டீ. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க கிரீன் டீ குடிப்பதை சுகாதார நிபுணர்கள் சொல்லி வருகிறார்கள். இது முக்கியமா எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும். கிரீன் டீ டைப் டூ நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுவதா ஆய்வுகள் சொல்லுது. இது இரத்த சர்க்கரையை குறைக்கும். இதன் மூலமா கல்லீரல் மற்றும் கணையம் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த தானாகவே செயல்பட தொடங்கும். இது கிரீன் டீல நீங்க இனிப்பு சேர்க்காம குடிக்கும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கும். கிரீன் டீ நம்முடைய வாய் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. வாய் துர்நாற்ற பிரச்சனைகள் இருந்தா நீங்க கிரீன் டீ குடிக்கும் பொழுது இந்த வாய் துர்நாற்றம் குறையும். இதுக்கு காரணம் கிரீன் டீல இருக்கக்கூடிய கேடசின்கள் பாக்டீரியா வளர்ச்சியை தடுப்பது. இது பல் சிதைவு அபாயத்தை குறைக்கும். கிரீன் டீல புற்றுநோய்க்கு எதிரான பண்புகள் காணப்படுது. இது புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஆன்டி கார்சினோஜெனிக் பண்புகளையும் கொண்டிருக்கு. கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது செல் சேதத்தை குறைத்து செல்களுக்கு புத்துயிர் கொடுப்பதன் மூலமா உங்க சருமத்தை ஆரோக்கியமா வைத்திருக்கும்.